ஹலோ வீவர்ஸ், 23/5/2024 பௌர்ணமியை தொடர்ந்து மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அதாவது இந்த ஒரு பயங்கரமான பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இந்த வைகாசி மாதம் முடிவதற்குள், அதாவது சரியாக சொல்லணும்னா 14/6/2024க்குள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிச்சயமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அப்படின்னு வந்துட்டே இருக்குங்க. ஒரு பிரச்சனையை தீர்த்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு சங்கடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அவ்வப்போது தேவையே இல்லாம மன சங்கடம் ஏற்படக்கூடிய வகையில பல்வேறு விதமான விஷயங்களும் நடந்து கொண்டுதாங்க இருக்கிறது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய சில விஷயங்களானது உங்களுக்கு பிறகு மன உளைச்சலை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அக்கம் பக்கத்தாருடன் சில தேவையில்லாத விவாதங்களும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு மே 23ஆம் தேதிக்கு பிறகு இந்த பௌர்ணமியை தொடர்ந்து நிகழக்கூடிய சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த மே மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது அதிகமாக இந்த மாதத்துல நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதாவது மே மாதத்துடைய தொடக்கத்துல குரு பெயர்ச்சியானது ஏற்பட்டு இருந்தது. மே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேச ராசியில சுக்கிரன் மற்றும் புதன் என இரண்டு கிரகங்கள் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகமானது உருவாகி இருந்தது. அதன் பிறகு மே 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சியானது நடைபெற்று இருந்தது. அதனுடைய தாக்கத்தின் விளைவாகவும் வரப்போகின்ற மே 31ஆம் தேதி மீண்டும் பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சியானது ரிஷப ராசியில உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாம சூரியனுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில ஏற்பட்டு இருந்தது. இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாகத்தான் இந்த ஒரு பயங்கரமான பௌர்ணமிக்கு பிறகு இதெல்லாம் நிச்சயமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது இன்னுமே ஜோதிடத்தின்படி தெளிவாக சொல்லணும்னா நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு நல்லதை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க.
இதற்காகத்தான் இந்த ஒரு கிரக மாற்றங்களானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது மகர ராசி நேயர்களுக்கு மே 23ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, இனியாவது நல்லது நடக்குமா, பிரச்சனைகளுக்கான ஒரு முற்றுப்புள்ளியோ இல்லைனா ஒரு தீர்வோ கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, அதாவது மகர ராசி நேயர்களுக்கு இந்த மே 23ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரியோர்களுடைய ஆதரவுகளும் ஆலோசனைகளும் கிடைக்க கொடுங்க. அவங்களுடைய ஆதரவின் மூலமாக பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய மன சங்கடங்கள் தீர ஆரம்பிக்குங்க. மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நண்பர்கள் ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய வகையில தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைப்பீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்கக்கூடிய வகையில இந்த மாதமானது அமைய போகிறது. அதாவது அடுத்து வரக்கூடிய சில நாட்களானது உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. உறவினர்களுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டு மறையும் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உறவினர்கள் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்குங்க. அப்போதுதான் உங்களுடைய உறவுகள்ல எந்தவித விரிசல்களும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியுங்க. உறவினர்கள் வகையில வீண் விரோதங்கள் கூட அவ்வப்போது வரலாம் என்பதால கொஞ்சம் உறவுகளிடம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. அவர்களிடம் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணமானது இனிதே கூடி வரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எல்லோருக்குமே இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்திடாதுங்க. யாருக்கெல்லாம் தற்போது அவங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலையும் குருவுடைய அமைப்பு சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருமணமானது கைகூடி வரக்கூடுங்க. மேலும் சகோதர வகையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தற்காலிகமான ஒரு தீர்வானது இந்த வரப்போகின்ற நாட்கள்ல ஏற்பட ஆரம்பிக்குங்க. வழக்குகள்ல வழக்கறிஞர்களுடைய ஆலோசனைகள் கேட்டு செயல்படுவது அவசியங்க. அப்போதுதான் உங்களுடைய வழக்குகள்ல நீங்க எதிர்பார்த்த வெற்றியை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் தேவையில்லாத சில மேலும் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக வாய்தா வாய்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மன உளைச்சலானது இன்னுமே அதிகரிக்கக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வழக்கறிஞர்கள் என்ன ஆலோசனை சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கேட்டு அதன்படி நடந்துக்கோங்க.
சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலுமே விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. விட்டு கொடுத்து அதன் பிறகு குழந்தைகளுக்கு இது பிடிவாதம் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிய வைங்க, புரிஞ்சுப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களால சில ஆதாயங்கள் ஏற்படக்கூடுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியமானது மேம்படுங்க. கடந்த காலத்துல உடல் ஆரோக்கிய ரீதியாக குறிப்பாக காலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்கும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டால் கைப்பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் எதிர்பார்க்காத வகையில வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். அப்படி செல்லும் போது பார்த்தீங்கன்னா பணத்தையோ இல்லைன்னா பொருட்களையோ பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்துக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்கள் ஏற்படலாம். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாதுங்க. அதிகாரிகளை அணுகும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் கூட அவ்வப்போது ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த பலன் கிடைப்பதற்கு கூடுதலாகவே உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. நீங்க எந்த அளவுக்கு ஜாஸ்தியா உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலனை பெற்றுக்கொள்ளலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் நிதானமாக இருங்க. புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கோங்க. போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கூடி வருங்க. கணவருடைய அன்பும் ஆதரவும் உற்சாகத்தை பெற்று தரக்கூடுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான ஒரு சூழ்நிலையும் மனநிலையும் பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 25, 27 மற்றும் 29ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல ஜூன் மாதத்துல எடுத்துக்கும் போது 1, 2, அதே போல 5ஆம் தேதி 9ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க எது செய்தாலுமே அது உங்களுக்கு முழுமையான வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. மேலும் உங்களுக்கான ஒரு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல வந்து 11ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. மேலும் நீங்க மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளான நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது புதன்கிழமை வருது இல்லையா, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது குருவிற்கு உரிய வியாழக்கிழமை அன்று அவருக்கு உரிய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தோடு கூடிய ஒரு அற்புதமான வைகாசி பௌர்ணமியாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா 7:45 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த விளக்குல 3 பச்சை கற்பூரம் மற்றும் 11 கிராம்பு வைத்து எரித்து அதனுடைய சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அப்படியே கலந்து விட்டுருங்க. ஏன்னா பௌர்ணமி நாட்களுடைய இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான சக்தியானது இந்த பிரபஞ்சத்தில் உலாவி கொண்டு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நம்முடைய ஆசைகளையும் நம்ம கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம நினைச்சது அப்படியே நமக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளான நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சிடுங்க.
இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் உங்களுக்கு சுபமான நாட்களாக அமையும். அவ்வப்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கான தீர்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. பிரச்சனைகள் ஏற்படுவது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த ஒரு சின்னதாக பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. அதே போல் மகர ராசி நேயர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அவங்க எப்படி நடந்து கொண்டால் பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வார்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.